சண்டே மார்னிங் என் தம்பி பொண்ணு நிலானிக்கு இன்னைக்கு மொட்டை அடிச்சு காது குத்த போறாங்க. அதுக்காக தான் நானும் தம்பியும் கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். எங்களை பார்த்ததுமே நிலானிக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. நிலானி பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா வேண்டிக்கிட்டோம். அப்போ அவங்க அம்மா வேண்டிக்கிட்டது தான் இந்த ஒரு விஷயம், மொட்டை அடிச்சு பொங்கல் வைக்கிறோம்னு சொல்லி கோவில்ல வேண்டியிருந்தாங்க. அந்த கோவிலுக்கு தான் இன்னைக்கு போக போறோம். ஆனா அவங்க லிஸ்ட்லயே இல்லை காது குத்தணும் அப்படின்னு சொல்லி. ஆனா நாங்களா தூண்டி விட்டுட்டோம், காது குத்துனா நல்லா இருக்கும் பாப்பாக்கு அப்படின்னு சொல்லி. குட்டியா இருக்கும்போதே காது குத்திட்டா பெண் குழந்தைங்க ரொம்ப அழகா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து சொன்ன உடனே சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி அவங்க வீட்டுல பேசினதுக்கு அப்புறம் எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க. ஏன்னா தாய் மாமன் ஓகே சொல்லணும் இல்லையா, அதனால அவங்களும் ஓகே சொன்னதுக்கு அப்புறம் ஃபைனலா இன்னைக்கு டிசைட் பண்ணி இன்னைக்கு தான் போய் மொட்டை எடுத்து காது குத்த போறோம். இன்னைக்கு ஃபங்க்ஷன் நல்லபடியா முடியணும்னு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கங்க. இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நிலானி மொட்டையை வடிச்சு ஒரு காது குத்தி எப்படி இருப்பான்னு சொல்லி பாக்குறதுக்கு. ஃபேமிலியோட கிளம்பிட்டோம்.
கிளம்பியாச்சு. பொண்ணுங்கனாலே அப்பாவுக்கு எப்படி தான் இவ்வளோ பாசம் வரும்னே தெரில. என் தம்பிக்கு அவ்வளோ பாசம் அவன் மேலே. அதனாலேயே நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து எடுத்து வச்சுருக்கான். இன்றைக்கும் ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு சொல்லி ஃபோட்டோகிராஃபரையும் வர சொல்லி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு சைடு ஒரு சைடு அம்மாவும் அத்தையும் சேர்ந்து பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. பொங்கலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நிலானியை கூட்டிகிட்டு போய் தாய் மாமா மடியில் வச்சு மொட்டை போட்டோம். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தால் அதுக்கப்புறம் அழ ஆரம்பிச்சிட்டான். ஆனால் எப்படியோ சூப்பராக மொட்டை போட்டு வந்து குளிக்க வச்சு அழகாக ட்ரெஸ் பண்ணி விட்டு காது குத்துறதுக்கு உட்கார வச்சோம். அப்போ வரைக்கும் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. காது குத்துனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அழ ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக போச்சு நிலானியோட மொட்டை அடித்து காது குத்துற ஃபங்க்ஷன். நீங்கள்
நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.